ரிஷப ராசியில் பிறந்தவரா? இந்த சனி பெயர்ச்சி உங்களின் காதல் மற்றும் குடும்ப வாழ்க்கை, அதாவது திருமண வாழ்க்கையை எப்படி எடுத்து செல்லும், மேலும் உங்களின் ஆரோக்கியம் எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். AstroTamil jai vyasa sriயின் வணக்கம். மார்ச் இருபத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று நடைபெறவுள்ள சனி பெயர்ச்சியில் உங்களின் காதல் மற்றும் குடும்ப வாழ்க்கை, அதாவது திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு முதல் மூன்று மாதங்கள் குடும்பத்தில் சில பிரச்சனை இருக்கும். குடும்பத்தில் சின்ன சின்ன விஷயங்களில் வாக்குவாதங்களை தவிர்ப்பது மிகவும் நல்லது. ஆனால் சனி பெயர்ச்சிக்கு பிறகு திருமண வாழ்வில் மகிழ்ச்சி உண்டாகும். ஏப்ரல் இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகளை தீர்க்க நேரமும் சக்தியும் கிடைக்கும். பயன்படுத்திக் கொள்ளவும். பிள்ளைகளால் சில பிரச்சனைகள் இருந்தாலும் உங்களின் வழிகாட்டுதலுக்கு ஏற்றவாறு இருப்பார்கள். வளர்ச்சிக்கும் மற்றும் வெற்றிக்கும் குடும்பத்தினர் ஆதரவு நல்லபடி கிடைக்கும். மேலும் மகன் மற்றும் மகளுக்கு திருமண திட்டங்களை செயல்படுத்துவதற்கு மிகவும் ஏற்ற தருணம் ஆகும். எந்த ஒரு காரணத்தாலும் குடும்பத்தில் இருந்து பிரிந்து இருந்த ரிஷப ராசிக்காரர்கள் ஒன்று சேர வாய்ப்பு வரும். குடும்பத்தில் பல சுப நிகழ்ச்சிகளை வெற்றிகரமாக நடத்த முடியும். இந்த சனிப்பெயர்ச்சியை நல்லபடி பயன்படுத்துவதன் மூலம் வாழ்க்கையில் மிகவும் நல்ல நிலைக்கு செல்ல முடியும். நிதிநிலை பொறுத்தவரை அசையும் மற்றும் அசையா சொத்துக்கள் வாங்கும் அமைப்பு ஏற்படலாம். எட்டாம் வீட்டை நட்பு கிரகமான சனி பத்தாம் பார்வையாக பார்ப்பதால் வம்பு வழக்குகளுக்கு தீர்வு ஏற்படும். அதாவது நீதிமன்ற வழக்கு ஏதாவது நடந்து கொண்டிருந்தால் அதில் வெற்றி கிடைக்கும். மேலும் சகோதரர்களிடையே சொத்துக்காக நடந்து வரும் பிரச்சனை யாரோ ஒருவரின் சமரச முயற்சியால் முடிவுக்கு வரக்கூடும். இந்த சனி பெயர்ச்சியால் திருமண வாழ்க்கை இனிமையாக இருக்கும். உறவினர்களுடன் நல்லுறவு இருக்கும். பூர்வீக சொத்துக்களால் நல்ல லாபம் கிடைக்கும். என்றாலும் பெரிய முடிவுகள் எடுப்பதற்கு முன் நன்றாக சிந்திக்க வேண்டும். விலையுயர்ந்த பொருட்களை வாங்குவதில் கவனம் அவசியம். ரிஷபராசி பெண்களுக்கு தைரியம் அதிகரிக்கும். மேலும் பொருளாதார நிலை நன்றாக இருக்கும். திருமண வயதில் உள்ள ரிஷப ராசிக்காரர்களுக்கு நிச்சயதார்த்தம் மற்றும் திருமணம் போன்ற நல்ல நிகழ்வுகள் மகிழ்ச்சி தரும். இது திருமணத்திற்கு ஏற்ற காலம் ஆகும். குழந்தை பாக்கியத்தை எதிர்நோக்கி காத்து இருப்பவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ரிஷபராசிக்காரர்கள் தங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில் மகிழ்ச்சியாகவும் பாதுகாப்பாகவும் மாற்ற இந்த சனிப்பெயர்ச்சியை பயன்படுத்திக் கொள்ளவும். இந்த சனிப்பெயர்ச்சி இரண்டாயிரத்து இருபத்தைந்து உங்களின் ஆரோக்கியத்தை என்ன செய்யும் என்று பார்ப்போம். மார்ச் இருபத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று சனி பெயர்ச்சிக்கு பிறகு சனி பகவான் பதினோராவது வீட்டிற்குள் நுழைவதால் ஆரோக்கியத்தை பொறுத்து சாதகமான மாற்றங்களை கட்டாயம் எதிர்பார்க்கலாம். ஏப்ரல், மே மற்றும் ஜூன் இரண்டாயிரத்து இருபத்தைந்து மாதங்களில் படிப்படியாக ஆரோக்கியம் ஸ்திரத்தன்மை பெறும். கடந்த காலத்தில் அறுவை சிகிச்சை செய்திருந்தால் இப்போது முழுமையாக குணமடையும் என்று எதிர்பார்க்கலாம். இரத்த அழுத்தம், கொலஸ்ட்ரால் மற்றும் சர்க்கரை அளவுகளை கட்டுப்படுத்த முடியும் என்பதால் மகிழ்ச்சி உண்டாகும். பொதுவாக இந்த நேரத்தில் நல்ல ஆரோக்கியத்தை அனுபவிக்க முடியும். ஜூன் இரண்டாயிரத்து இருபத்தாறு ஆரோக்கியத்தில் சிறிய பின்னடைவு ஏற்பட வாய்ப்பு உள்ளது என்றாலும் பெரிய பிரச்சனைகள் வர வாய்ப்பு இல்லை. ஜூன் இரண்டாயிரத்து இருபத்தேழுக்கு பிறகு சிறந்த காலம். குடும்ப உறுப்பினர்களின் ஆரோக்கியமும் நல்ல நிலையில் இருக்கும். நீண்ட நாட்களாக அலைக்கழித்து வந்த மனக்குழப்பங்கள் முற்றிலும் நீங்கி மனதில் அமைதி நிலவும். பொதுவாக இந்த இரண்டரை வருடங்களை பொறுத்தவரை ரிஷப ராசிக்காரர்களுக்கு ஆரோக்கியம் மேம்படும். சனி பெயர்ச்சி குறித்து இங்கு கொடுக்கப்பட்டுள்ள அனைத்து கணிப்புகள் மற்றும் கருத்துக்கள் பொதுவானவை ஆகும். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து கட்டாயம் மாறுபடும். இது கோசார பலன்தான் என்பதை புரிந்து கொள்ளவும்.